முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் அதை நான் சொல்கிறேன். இதை அப்போவே கேட்டிருக்கணும், நீங்கள்
அந்த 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 வார்த்தை வரும்.
அது வரும்போதே கேட்டிருக்கணும். அதை தாண்டி இப்போ நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம், இருந்தாலும் பதில் சொல்கிறேன். புரியுதா? சொல்லுங்கள் பார்ப்போம். இதில் வந்து எல்லாரும் பயணம் பண்ணலாம், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயணம் பண்ணலாம். இறைவனை சார்ந்து நம்ம வாழணும், இறைவனை சார்ந்து தான் நம்ம பயணம் பண்ணணுங்கிறது எத்தனை பேருக்கு உறுதி எடுப்பீங்க? இன்னும் ஒருத்தர் மூச்சே விட மாட்டேங்க.
எல்லாரும் அதுக்குத்தானே வந்திருக்கோம். பயணம்
ஆ,
இறைவனை சார்ந்து தான் பயணம் பண்ணுவோம்.
நீ எதுக்கு வந்திருக்குன்னு நான் அதுவும் சொல்கிறேன். ஆ? சரி, நீங்கள் எந்த காலம் நான் கேட்டதுக்கு ப பதில் சொல்லியிருக்கீங்க? என்னைக்காவது பதில் சொன்னா தானே இன்றைக்கி பதில் சொல்லுவீங்க. ஏன் பதில் பேசுனா ஏதாவது எழுதி வாங்கிடுவோமா நாங்கள்?